அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வாடகை வீட்டிலே இருந்திருந்தே எங்கள் காலம் போயிருமோ, சொந்த வீடு மனைன்னு எங்களுக்கு அமையாதோ அப்படின்னு ஏங்கி தவிக்கிறீங்களோ, திருமணம் தடை எப்போ நீங்கி நல்ல இடத்துல எனக்கு ஒரு வரன் அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக இந்த குழந்தைக்காக நாங்கள் ஏங்கி தவிக்கிறோம், எப்போ எங்கள் வீட்டில் குழந்தையினுடைய அந்த அழுகை சத்தம் கேட்கும் அப்படின்னு ஏங்கி தவிக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பூஜை முறை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறியே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கை கண்ட ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அந்த பரிகாரம் குறித்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 5ஆம் தேதி, மாசி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியானது இருக்குது. அதுவும் வளர்பிறை சஷ்டி. இது கூடவே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய 6 கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இறைசக்தி ரீதியாக இத்தகைய சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 369 அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாசி மாதத்தின் 21ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதம்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுவும் 3வது மாதம் தான். அப்போ 3ங்கிற எண்ணிங்கன்னா நமக்கு கிடைக்குது. அடுத்தது 6ங்கிற எண் பார்த்திங்கன்னா நம்ம இந்த 2ஐயும் 1ஐயும், அதாவது மாசி மாதத்தில் ஆட் பண்ண அந்த 3ங்கிறதையும் மார்ச் மாதத்தில் வந்த அந்த 3ங்கிறதையும் ஆட் பண்ணாலும் நமக்கு 6ன்னு கிடைக்கும். மேலும் சஷ்டி திதி அப்படிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி தான். கிருத்திகை நட்சத்திரம்னு பார்க்கும்போதும் நமக்கு அது 6 கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக இருக்கிறதுனால அங்கேயும் நமக்கு 6ங்கிற எண் தான் அதிக சக்தி ஊட்டப்பட்டதாக இருக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த 2025 அப்படிங்கிற எண்ணினுடைய சேர்க்கையில் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ 369 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது.
சஷ்டி தீதி இந்த கிருத்திகையும் சேர்ந்து 6 6 சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை வந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். இத்தனை சிறப்புடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொல்கிற ஒரு முறையில் வந்துட்டு நீங்கள் இன்று மாலை தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நான் சொன்ன எல்லா விதமான கோரிக்கையும் உங்களுக்கு வந்துட்டு நிறைவேறும். இது பூஜை சம்மந்தப்பட்டதா, இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோமே, நாங்கள் இதனால் வந்துட்டு பயன்படுத்திக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறது வந்து தெரியுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இதே மெத்தடை நீங்கள் வந்து சுத்தமாக இருந்தீங்கங்கும்போது பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்தை தூய்மைப்படுத்திட்டு வேலெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு 6ங்கிற எண்ணிக்கையில் முருகப்பெருமான் படத்துக்கு சந்தன குங்குமம் இட்டுட்டு செவ்வரளி பூவோ செம்பருத்தி பூவோ சாட்டிட்டு கூடவே ஒரு சின்னதாக ஒரு இனிப்பு நிவேதனம் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. இல்லை பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நேற்று இரவே 6 6 மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரில் போடுவதன் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை நீங்கும், ஐஸ்வர்யம் பெருகும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி 8 திக்குலேருந்தும் பணம் தேடி வரும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து அதையும் கூட செய்யுங்க. உங்களுக்கு ரெண்டில் எது செய்வதற்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இப்போது பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு யூஸ் பண்ணாத ஒரு தட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. சுற்றிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கிறது சிறப்பு. அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. முருகப்பெருமான அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. நம்ம புதுசாக வாங்கி பயன்படுத்துறது சிறப்பு. ஒரு வேளை கடைக்கெல்லாம் உங்களால் போக முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த துவரம்பருப்பையே வந்துட்டு பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த தட்டில் நல்லா போட்டுட்டு நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிற இந்த மெத்தடு வந்து பூஜை அறையில் செய்யக்கூடிய மெத்தடு, சரிங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ அந்த துவரம்பருப்புக்கு நடுவில் நம்ம அகல் விளக்கு வந்து ஏற்றணும். ஒன்றாவது ஏற்றணும், இல்லைன்னா 2 நீங்கள் வைக்கிறது சிறப்பு. 2 அல்லது 6 இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் ஏற்றுங்க. இப்போ 6 விளக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி எங்களுக்கு நெய் வாங்குவதற்கு வசதி இல்லை, 6 விளக்குக்கெல்லாம் ஊற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு அகல் விளக்காவது நீங்கள் வச்சு அதுக்காவது வந்துட்டு நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றுவது சிறப்பு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பூக்களில் பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவோ அல்லது செவ்வரளி பூவோ ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பூஜை அறையில் எல்லாம் பூஜைக்கான ஏற்பாடுகளெல்லாம் தயாராக வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த சமயத்தில் துவரம்பருப்பில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த துவரம்பருப்பில் நீங்கள் ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க. அருங்கோணம், அதாவது முருகப்பெருமானுக்கு சரவணபவ எழுதுவோம் இல்லையா, அதே ஸ்டார் கோலத்தை நீங்கள் இந்த துவரம்பருப்பு மேலே வந்துட்டு போட்டுக்கணும். ஒரு அளவுக்கு குத்து மதிப்பாக தான் போட முடியும், பரவாயில்ல, அப்படி போட்டுக்கோங்க. இப்போ அரளிப்பூ தான் வச்சுருக்கீங்கும்போது அதில் ஒவ்வொரு முக்கோணத்தை மேலேயும் ஒவ்வொரு அரளிப்பூவாக வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு நடுவில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மண்ணகல் வச்சு அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ நீங்கள் ஏற்றி வச்ச அந்த தீபத்தை பார்த்து முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு எங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும், சொந்தமாக நாங்கள் இடம் வாங்கணும், திருமண தடை நீங்கணும், நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும், சீக்கிரமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அந்த தீபத்தை பார்த்த மாதிரி நீங்கள் ஒரு மனதோடு வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம், இல்லைன்னா ஓம் முருகாங்கிற திருமந்திரம் இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கணும். பூஜை அறையிலே இது வந்து அப்படியே இருக்கட்டும். விளக்கில் இருக்கிற அந்த நெய் வந்து குறைஞ்ச சமயத்தில் நீங்கள் பூவின் காம்பை கொண்டு குளிர வச்சிடலாம். இப்போ பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதே துவரம் பருப்பை நீங்கள் இதே மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஹாலில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இதே போல் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இதில் இதே ஸ்டாரை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் தீபமெல்லாம் வந்து ஏற்ற முடியாது இல்லையா, அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா தீபம் ஏற்றுங்கன்னு நான் சொன்ன இடத்துல, அதாவது முக்கோணத்துலலாம் நீங்கள் ஒவ்வொரு அரளிப்பூவாக வந்து வைப்பீங்க. இப்போ அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்துலையும் அந்த அரளிப்பூவையோ செம்பருத்தி பூவையோ நீங்கள் வைங்க. நடுவில் செம்பருத்தி பூ வைக்கிறது இன்னும் விசேஷம். அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு அதையவே முருகப்பெருமானாக நினச்சிட்டு மேலே சொன்ன மாதிரியே நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. அதன் பிறகு நீங்கள் இது எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. ஒரு வடகிழக்கு மூலையிலையோ இல்லை உங்கள் கிச்சனில் எங்கேயாவது ஒரு பக்கமோ சேஃபாக வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது ஒரு நாள் முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததுக்கப்புறமா குளித்து முடிச்சுட்டு இந்த துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடுகள் வரும் அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டிற்கோ அல்லது எறும்புகளுக்கோ அல்லது பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கணும். இந்த துவரம் பருப்பை எக்காரணத்துக்கு ஒன்றும் நம்ம சமையலுக்கு வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது, தானமாக தான் கொடுக்கணும். பூஜை அறையில் வச்சுருக்கிறவங்களும் இதே போல் மறுநாள் காலை, நாளைக்கு காலையில் இந்த துவரம் பருப்பு வந்து தானமாக கொடுத்துருங்க. சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் துவரம் பருப்பில் மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும், சொந்த வீடும் அமையும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.